ராகவ் மாடியில நின்று ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காரு. பின்னாடியே வராரு முரளி. ஒரு பெரிய இரும்பு கம்பி எடுத்துட்டு வந்து தலையிலேயே அடிக்கிறாரு. அப்படியே ரத்தம் பயங்கரமா வருது. அப்படியே பாக்குறாரு ராகவ். அதை பார்த்தோன்னே அப்படியே கத்துறாங்க அபி. அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்த்தா கனவு. என்ன அபி, எதுக்காக நீ இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வராரு. இரு இரு ஒரு நிமிஷம் இரு, கூலா இரு, இங்க வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. தண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. அப்படியே வாங்கி குடிக்கிறாங்க. என்ன ஆச்சு அபி, எதுக்காக நீ இப்படி கத்தன, உங்க அம்மா அப்பாவை பத்தி நினைச்சியா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்ல எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழறாங்க அபி. என்ன அபி இப்படி குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க, என்னதான் நடந்தது சொல்லு, எதுக்காக அழுத அப்படின்னு ராகவ் கேக்குறாரு. இல்ல எனக்கு கனவு வந்தது. என்னது கனவு வந்ததா, என்ன என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்ல உங்களை வந்து யாரோ அடிச்சா மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையெல்லாம் தொட்டு பாக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்ல அபி, நீ ஏதாவது நினைச்சிட்டே படுத்திருப்ப, அதுவே தான் கனவா வரும், வேற ஒன்றும் இல்லை. ஆமா நீ என்ன இப்படி பயப்படுற, அதுவும் சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க ஒரு கனவை நினைச்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் சிரிக்கிறாரு. அபியும் சிரிக்கிறாங்க. இல்ல எனக்கு கனவுல வந்து தாங்கவே முடியல, உங்களுக்கு தலையெல்லாம் ரத்தம் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ஆமா அன்னைக்கு நீ ராஜா அப்படியே ஜான்சி ராணி மாதிரி முரளி எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிச்ச கட்டையில இப்ப இப்படி பயந்து போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆஹ் இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி போ, போய் படு போ அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப பாசமா பேசுறாரு. அவங்களும் போயிட்டு அப்படியே அபி படுக்கிறாங்க. படுக்கும் போது அப்படியே திரும்பி பாக்குறாங்க. இங்க பாரு, நீ தூங்கணும் சரியா, பயப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே ரொம்ப பாசமா பேசுறாரு. அப்படியே சிரிச்சுட்டே அபி நல்லா தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில அபி எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு ஆர்டர் கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, அங்க போறாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்றாங்க. எட்டி பாக்குறாங்க, யாருமே இல்லை. இங்க பாருங்க மேடம், உங்க வீட்டு வாசல்ல தான் நான் இருக்கேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆ வந்துட்டீங்களா, உள்ள ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்ல சொல்றாங்க. அபியும் உள்ள வராங்க. வந்து சுத்தி பாக்குறாங்க. ஹாலில் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது கரெக்டா விக்னேஷும் வராரு. வந்து அப்படியே பாக்குறாரு அபியை. அபி என்ன இங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்ல எனக்கு வந்துட்டு ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இங்க வர சொன்னாங்க, இந்த அட்ரஸ் தான் கொடுத்தாங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. எனக்கும் ஆர்டர் கொடுக்குறேன்னு தான் இங்க வர சொன்னாங்க அப்படின்னு விக்னேஷ் சொல்றாரு. ஓ அப்படியா அபி, உங்களை பாப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும் போது மாடியில ஒரு சத்தம் கேக்குது. ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க கத்துறாங்க. என்னது இது, மாடியில யாரோ கத்துறா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி விக்னேஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு அபி போறாங்க. பின்னாடி விக்னேஷும் போறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து மாடியில அந்த ரூமுக்கு போயிட்டு பாக்குறாங்க. சுத்தி பாக்குறதுக்குள்ளேயே யாரோ அந்த டோர் அப்படியே லாக் பண்றாங்க. அப்படியே கத்துறாங்க. அபி யாரோ வந்து டோரை லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதவை தட்டுறாங்க. திறங்க திறங்க, நாங்க உள்ளதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டுறாங்க. அப்ப விக்னேஷ் சொல்றாரு, இல்ல யாரோ ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க, இங்க ஏதோ தப்பா நடக்குது அபி அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் சொல்றாரு. ஐயோ தெரியாம நம்ம இங்க வந்துட்டோமே, நம்ம ஹால்லயே இருந்திருக்கலாம், ரூம்க்கு ஓடி வந்துட்டோமே, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. கதவை பயங்கரமா தட்டுறாங்க. அப்ப கூட கதவு திறக்கவே இல்லை. விக்னேஷும் கத்துறாரு, அபியும் கத்துறாங்க. மாத்தி மாத்தி கத்திட்டே இருக்காங்க. ஆனா ரூம் ஓப்பன் ஆகவே இல்லை. அப்படியே இழுக்கிறாங்க. திடீர்னு ஓப்பன் ஆகுது. பார்த்தா போலீஸ் வந்து நிக்கிறாங்க.
போலீஸை பார்த்தோன்னே அபி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. வாங்க எல்லாரும் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லா ரூம்லேயும் போயிட்டு அதே மாதிரி எல்லா பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு எதுக்காக எங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட்டிகிட்டு வராரு அந்த போலீஸ். கூட்டிகிட்டு வந்து எல்லாருமே சேர்ந்து நிற்க வைக்கிறாங்க. எல்லாரும் துணியெல்லாம் போட்டு மூஞ்செல்லாம் மூடிக்கிறாங்க. மூடிட்டு அப்படி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நாங்கள் ரெய்டு வந்திருக்கோம், இங்கே தப்பான ஒரு விஷயம் நடக்குது, அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் தப்பாக தான் தெரியுது, ஆனால் நான் தப்பான பொண்ணுலாம் இல்லை, நாங்கள் பிஸ்னஸ் பேசுறதுக்காக தான் இங்கே எங்களை வர சொன்னாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா என்ன வாய் ரொம்ப பேசிகிட்டு இருக்கா, கழுத்தில் தாலி இருந்தால் நம்பிடுவோமா, இவர் உன் புருஷன் இல்லைல்ல அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. இல்லை இவர் என் புருஷன் இல்லை. அப்போ புருஷன் இல்லாமல் எதுக்காக நீ ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க இங்கே பாருங்க, நாங்கள் பிஸ்னஸ் பேச தான் வந்தோம் அப்படின்னு அபி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இங்கே கேட்க முடியாது, உங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்ல, வாங்க வந்து எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் பேசுங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் வர முடியாது, அபி மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு விக்னேஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே போலீஸ்க்கு கோவமாக வருது. என்ன ஃபிகரை கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படியே சப்போர்ட் பண்ணுறியா வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சா அப்படியே போலீஸ் எல்லாருமே இழுத்துட்டு வராங்க. அப்படியே அந்த விக்னேஷையும் இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டாங்க. வந்துட்டோடனே அபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் எந்த தப்புமே பண்ணலை, எனக்கு பிஸ்னஸ் தரேன்னு சொல்லிட்டு தான் அங்கே வர சொன்னாங்க, ஆர்டர் தரேன்னு, அதனால தான் நான் அந்த அட்ரஸ்க்கு போனேன், என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அந்த போலீஸ் கூட இருக்க இன்னொரு போலீஸ் ஒரு லேடிஸ்க்கு அப்படியே கோவமாக வருது. என்னம்மா சும்மா வந்ததுலேருந்து கத்திட்டே இருக்க, என் மேலே தப்பு இல்லை, என் மேலே தப்பு இல்லை, போவா போய் உட்கார் போ, ஏதாவது இது மாதிரி பேசுனா அவ்வளோதான் நீ, அப்புறம் அங்கே கையில் தான் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி எதுவுமே பேசவே முடியல, அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. உடனே விக்னேஷன் போய் சொல்கிறாரு, இல்லை அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்கள வீட்டுக்கு அனுப்புங்கன்னு. அதெல்லாம் அனுப்ப முடியாது, நாங்கள் எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம், ரெய்டு பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அதுவும் தப்பான இடத்துல இருந்து அனுப்பிட முடியுமா, போமா போ, போய் அங்கே ஸ்டேட்மெண்ட்டு கொடு, அங்கே போயிட்டு நான் செஞ்சது தப்பு தான், நான் வந்துட்டு ஃபைன் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபைன் கட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் என்னால் கட்ட முடியாது அப்படின்னு அபி அப்படியே கோவப்படுறாங்க. விக்னேஷ் சொல்கிறாரு, இங்கே பாரு அபி, இதுக்கு மேலே நம்ம வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, நான் என்னோட பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன், நீ ராகவுக்கு ஃபோன் பண்ண, அவர் வரட்டும், உன்னை கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபி ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணுறதே தெரியலையே, அவருக்கு எப்படி நான் ஃபோன் பண்ண முடியும், அவர் ஏற்கனவே என் மேலே கோவத்தில் இருக்காரு, ஏன்னா அவர் தப்பாக தான் நினைப்பாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பதட்டமாக இருக்காங்க. இங்கே பாருங்க, நானே ராகவுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு விக்னேஷ் அப்படியே ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் ரிங் போகவே இல்லை. இல்லை அபி, இங்கே போலீஸ் ஸ்டேஷனாக இருக்குது, இங்கே டவர் எதுவும் கிடைக்கல, நான் போய் வெளியே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் போயிட்டு வெளியே பேசுகிறாரு. அவங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ராகவுக்கு ஃபோன் பண்ணால் ராகவ் எடுக்கவே இல்லை. அப்படியே உள்ளே வராரு. நான் ராகவுக்கு ஃபோன் பண்ணால் ராகவ் எடுக்கவே இல்லை அப்படின்னு விக்னேஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. போமா போய் அங்கே உட்காரு, ஸ்டேட்மெண்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிரட்டுறாங்க. இங்கே பாருங்க விக்னேஷ், நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அபி, நீங்கள் நல்லவன்னு எனக்கு எல்லாமே தெரியும் சரிங்களா. இப்போ என்ன பிரச்சனைனா எப்படி நம்ம வெளியே போகிறது அதை பற்றி மட்டும் தான் நம்ம யோசிக்கணும். ராகவுக்கு நான் மறுபடியும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே போலீஸ் கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா, உங்கள் வீட்டில் யார் இருக்கா, இன்ஃபார்ம் பண்ணணும், நீ நம்பர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன அமைதியாக இருக்கீங்க, நம்பரை கொடுங்க, உங்கள் வீட்டுக்கு சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. ராகவ் நம்பரை கொடுக்குறாங்க. போலீஸும் வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராகவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க.
எதுக்காக எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை இங்கே அபின்றவங்க வந்துட்டு நாங்கள் வந்து இங்கே வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் அப்படி டென்ஷன் ஆகுறாரு. ஏன் என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நீங்கள் வாங்க, நேரில் வாங்க இந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படி ராகவ் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அபி போலீஸ் ஸ்டேஷன் போனா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக கார் ஓட்டிட்டு வராரு. விக்னேஷ் அபி ரெண்டு பேருமே ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. இங்கே பாருமா, நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்காது, நீ ஒழுங்காக சொல்கிற, நீ வந்து அங்கே அட்ரஸை கொடுத்து ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து ஆமான்னு ஒத்துக்கணும். உன்ன மாதிரி தானே எல்லாரும் அமைதியாக இருக்காங்க, நீ மட்டும் என்ன பேசிகிட்டே இருக்க, என்ன நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ ரொம்ப பேசுகிறமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. ராகவ் அப்படியே டென்ஷனாக வராரு அங்கேருந்து. ராகவ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. வந்த உடனே அபியை பார்க்குறாரு. என்ன அபி, ஏன் அபி இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே கேட்குறாரு. ஆறா எதுவும் பேசவே முடியல. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டோன்னே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கூப்பிடுறாங்க. அப்படியே ராகவ் வராரு. வந்து போலீஸ் கிட்ட பேசுறாரு. என்ன நடந்தது, எதுக்காக அபியை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இவங்க என்ன பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அங்கே வந்துட்டு நாங்கள் ரெய்டு போனோம், அங்கே ரூமில் இவங்க தப்பான வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, அதனால தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அபி என்னோட ஒய்ஃபு, அவள் அந்த மாதிரிலாம் பண்ணுறவ கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நடந்ததை நான் சொல்கிறேன், அதை கூட நம்பாமல் உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு போலீஸ் அப்படியே கோவப்படுறாங்க. ராகவ் அப்படியே அபி கிட்ட வராரு. அபி என்ன அபி நடந்தது, இவங்க சொ என்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு வந்துட்டு ஆர்டர் தரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க, இந்த அட்ரஸ்க்கு போக சொன்னாங்க, நானும் போனேன். அங்கே விக்னேஷையும் வர சொன்னாங்க, அவரும் வந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து மாடியில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குதுன்னு ஓடணும் அப்படி லாக் பண்ணிட்டாங்க. கடைசியில் எங்களை மாட்டி விட்டுட்டாங்க. ஓப்பன் பண்ணால் போலீஸ் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன அபி, யாரு என்னன்னு தெரியாம ஆர்டர் யார் தரேன்னு சொன்னாலும் நீ போயிடுவியா, இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. எனக்கும் தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அபி அழறாங்க. அழாத அபி அழாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராகவ் போறாரு. இங்கே பாருங்க, நான் வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் பெரிய ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறேன், நீங்கள் தேவையில்லாத இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக அபி எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டோம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு போலீஸ். அதை கேட்டோன்னே அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு ராகவ். உடனே ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி தெரிஞ்ச போலீஸ்க்கு எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி கேட்குறாரு. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, சரிங்க நாங்கள் வந்துட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் சொல்லுங்கள், நாங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோடனே ஆ சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்படின்ற பொண்ணை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா, அந்த பொண்ணு எந்த தப்பும் பண்ணுற பொண்ணு கிடையாது, அவங்களுக்கு நல்ல பேர் இருக்குது, நீங்கள் தேவையில்லாத இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க சார், நான் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அப்படியே ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ம் நான் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் உங்களுக்கு போலீஸ்க்கெல்லாம் தெரியுன்றதுனால ஃபோன் பண்ணி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, அவங்க உடனே வந்துட்டு இது உங்களை ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே அப்படியே கொஞ்சம் பரவாயில்லையா இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்க, ரெண்டு பேருமே போங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லவே கூடாது, ஏன்னா ரெண்டு பேருமே எந்த தப்புமே பண்ணலை, நீங்கள் தான் தப்பாக அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு ராகவ் பயங்கர கோவமா போலீஸ் கிட்ட பேசுறாரு. பேசிட்டு அங்கேருந்து அபியை கூட்டிட்டு வராரு. விக்னேஷ் அங்கேருந்து போறாரு. அப்படியே பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை, ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. Thanks அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக அபி நீ எனக்கு thanks சொல்ற? உன்னை பத்தி எனக்கு தெரியும், யாரு வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், நீ என்னைக்குமே நல்லவ தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ராகவ் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிட்டு அழறாங்க. அழாத அபி அழாத, இப்படி ஒரு கஷ்டம் வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. இப்போ சொல்கிறேன் கேளு, யாராவது உன்னை கூப்பிடுறாங்க ஆர்டர் தரேன்னு சொன்னாங்கன்னா எல்லாமே யோசிச்சு போ, எடுத்தேன் கவுத்தன்னு போகாத. இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. யாரா இருக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ வீட்டில் எதுவுமே இதெல்லாம் சொல்ல வேண்டாம், வீட்டுக்கு போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூட்டிகிட்டு போகிறாரு. அபியும் போகிறாங்க. போனோடனே அப்படியே பார்க்குறாரு முரளி. ஓ நீ தான் கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எல்லா விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருக்கு, அபி மேலே உனக்கு கோவம் வரும், அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காரு. அங்கேருந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனோடனே அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. போயிட்டு முருகாவை பார்த்து அழறாங்க. முருகா நான் என்ன முருகா தப்பு பண்ணேன், எதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேரை நீ வாங்கி வச்ச அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு தப்புமே இல்லை அபி, இங்கே பாரு, இனிமே தான் நீ கண்டுபிடிக்கணும் உன்னை யார் மாட்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீ எந்த தப்புமே பண்ணாதவன்னு எனக்கு தெரியும், புரியுதா? நீ வருத்தப்படாத, நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு அந்த ஒரு நிமிஷம் எப்படி தெரியுமா இருந்தது, நீ வா ஜீப்பில் ஏறு எல்லாத்தையும் ஒத்துக்கோ சைன் பண்ணுன்னு சொல்லும் போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எல்லாமே யதார்த்தமாக தான் நடந்துச்சு, ஆனால் இது எல்லாமே யாரும் பிளான் பண்ண மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அபி ராகவ் கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பார், இனிமேல் கேர்ஃபுல்லாக இரு சரியா, நீ நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் போகிறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே அப்படியே அபி யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணது, விக்னேஷ் வந்தது, யாரா இருக்கும் யாரா இருக்கும், இப்படி நம்மளை மாட்டி விட்டது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த வீட்டில் இருக்கிறது முரளி சுந்தரி ரெண்டு பேர் தான். அப்போ இந்த முரளி தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்கானா, இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான். ஏன்னா ராகவ் கிட்ட எப்போ பார்த்தாலும் நம்மளை மாட்டி விடுறதே இவன் தான். அப்போ இவன் தான் இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கானா, விடக்கூடாது, இனிமேல் இவனை விடக்கூடாது, கண்டிப்பாக அவனை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி இவனோட அந்த முகத்தறி அப்படியே கிழிக்கணும், இவனை விடவே கூடாது அப்படின்னு அபி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படியே சிரிச்சுக்கிட்டே போறாரு முரளி. அதை பார்த்தோன்னே சுந்தரி கேட்குறாங்க, என்ன முரளி பயங்கரமாக சந்தோஷமா இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு. இருக்காதா பின்ன, எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படி சுந்தரி சொல்றாங்க, என்ன என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொன்னீங்கல்ல அபி மேலே ராகவுக்கு சந்தேகம் வரணும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பிளான் பண்ணி அடித்தேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. நானா அபியை தப்பான ஒரு விஷயத்துல மாட்டி விட்டுட்டேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. என்ன பண்ண? ஆமாம், அபிக்கு பிஸ்னஸ் தரேன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு வர சொல்லிட்டு அங்கே அங்கே விக்னேஷையும் வர சொன்ன வர வச்சு அவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூமில் வச்சு லாக் பண்ணிட்டு போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டேன். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு தான் வராங்க, ராகவ் தான் கா கூட்டிகிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. அப்படியா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஒன்றுமே தெரியாத மாதிரி உள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, ராகவ் யாருக்கிட்டையும் தெரிய வேணாம்னு சொல்லியிருப்பான், அதனால தான் அமைதியாக இருக்கா. இது சொன்னால் இவ்வளோ பெரிய அசிங்கம். இல்லை முரளி, இந்த விஷயத்தை இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, ஏதாவது ஒரு வகையில் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை விட்டுருவனா? இவ்வளோ விஷயத்த பிளான் பண்ணி பண்ணனா விட்டுருவனா? கண்டிப்பாக அந்த அபியை அசிங்கப்படுத்துவேன். அசிங்கப்படுத்தினா என்னோட அபியை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி நான் அசிங்கப்படுத்த மாட்டேன். அப்படி படுத்தினாதான் அபி வீட்டை விட்டு வெளியே போவா, அந்த ராகவுக்கு பிடிக்காம போகும். அதனால தான் நான் பண்ணுவேன். கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் ஏதோ ஒரு வகையில் மாட்டி விடுவான் அத்தை, அதுக்கான நாள் சீக்கிரமாக வரும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி சரி, இவ்வளோ பெரிய விஷயத்த யோசிச்சு சூப்பராக பண்ணியிருக்கியே அப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே போகிறாங்க. முரளியா பயங்கரமாக சந்தோஷமா இருக்காரு. அப்படியே உள்ளே போகிறாரு. போயிட்டு ஒரு மாதிரி டான்ஸ்லாம் ஆடுறாரு. ஆடிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. அங்கே வந்து அஞ்சலி வராங்க. என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ம் ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு அங்கே அஞ்சலியும் சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அனு வீட்டில் இருக்காங்க. அங்கே வந்து ஆகாஷ் வராரு. வந்தவொடனே அப்படியே எழுதிட்டு இருக்காங்க. அனு அந்த சீட்டை வாங்கி பார்க்குறாரு. என்ன அனு எல்லாமே எழுதிட்டு இருக்கீங்க, காம்படிஷனில் கலந்துக்க போறீங்களா? கலந்துக்கிட்டு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்க போறீங்க. ஆமாம், உங்களுக்கு சமைக்கிறதுல இவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் நான் நினச்சி கூட பார்க்கலங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க என்னை கலாய்க்கிறீங்களா அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, உண்மையாக தான் சொல்கிறேன், நீங்கள் சூப்பராக சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான் வந்துட்டு ரேஸில் கலந்துக்க போகிறேன், பைக் ஓட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு சொல்கிறீங்க நீங்கள் வந்து ரேஸ்லையா? அதெல்லாம் வேண்டாங்க, உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதெல்லாம் அதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, சும்மா பயந்துட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிச்சிருக்குங்க ரேஸு, அதனால தான் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அதை கேட்டோடனே நானும் அது மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷனெல்லாம் ஆகாதீங்க, நான் நல்லா தான் ஓட்டுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாரு. அப்படியே அனு யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே, இவருக்கு எதுவுமே ஆயிடவே கூடாது, இவர் எதுக்கு இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாரு, ரேஸில் போகணுன்னா நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஆனால் ஆகாஷ் ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. விக்னேஷ் வீட்டுக்கு போகிறாரு. போனோடனே அவங்க அம்மா அப்பா எல்லாருமே கேட்குறாங்க, எப்படி நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் மாட்டின அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே விக்னேஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இப்படிலாம் கூட நடக்குமா என்ன, உனக்கு பிஸ்னஸ் தரேன்னு கூப்பிட்டு இப்படி ஒரு பழி போடுவாங்களா என்ன, உனக்கு யார் இருக்கா எதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கும் அதாம்மா தெரியல, எனக்கும் ஒன்றுமே புரியல, யாருன்னு இனிமே தான் கண்டுபிடிக்கணும். என்னையும் அபியும் சேர்த்து மாட்டி விட்டுட்டாங்க, ரொம்ப அசிங்கமாக போச்சு தெரியுமா போலீஸ் ஸ்டேஷனில். நான் எவ்வளோ சொன்னாலும் அங்கே கேட்கவே இல்லை, ராகவ் தான் வந்து என்னை வெளியே எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே விக்னேஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. இங்கே பாரு விக்னேஷ், இனிமேல் நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். ஏன்னா உன்னை வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் தப்பான இதில் மாட்டி விடுறதுக்கு ஆள் இருக்காங்க, ஆனால் உன் கண்ணுக்கே தெரியல, அவங்கள கண்டுபிடி, ஃபர்ஸ்ட்டு கண்டுபிடி, அப்போ தான் உன்னால் நிம்மதியாக பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் கண்டுபிடிக்கிறேன், விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விக்னேஷ் பயங்கரமாக கோவப்படுறாரு. அபி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே படுத்துகிட்டே இருக்காங்க. ராகவ் ஆஃபீஸ்லேருந்து வராரு. வந்த உடனே பார்க்குறாரு அபியை. அபி என்ன அபி நீ படுத்துட்டே இருக்கியா, இன்னும் சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ தேவையில்லா டென்ஷன் ஆகிட்டு இருக்காது, எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறார். தண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. நான் போயிட்டு உனக்கு டிஃபன் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் டிஃபன் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோடனே அபி சொல்கிறாங்க, இல்லை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப கஷ்டமாக போயிடும், நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ எதுவுமே பேசவே வேண்டாம், பாட்டிக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சால் மனசு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எப்படி இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க அபி, வேண்டாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க நான் சொல்லி தெரிஞ்சாலாவது பரவாயில்லை, வேற எந்த மூலியமாக தெரிஞ்சதுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எதுக்காக அபி உண்மையை மறைச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் இல்லை அபி, நீ எதுவுமே பேச வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இரு, அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு யாருன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க, எனக்கு ஒரு மாதிரி அதே ஞாபகமாக தான் இருக்குது, எனக்கு கண்டுபிடிக்கணும்னு தோணலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எப்போவுமே ஒரு பிரச்சனை நடந்தால் நம்ம அதையே யோசித்து அதில் முழுகிடக்கூடாது, அதுலேருந்து மீண்டு வெளியே வரணும், வந்து நம்ம யோசிக்கணும், அந்த கஷ்டத்தை நமக்கு யார் கொடுத்தாலும் அதை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணணும். அதை விட்டுட்டு நீயா இப்படி இருக்க, எவ்வளோ போல்டாக இருப்ப, எவ்வளோ கஷ்டத்தையும் நீ தாங்கன, இந்த துலாபாரத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்ட, கல்லில் அடித்தாங்க, கல்லில் அப்படியே வந்துட்டு முள் குத்துச்சு, கல் குத்துச்சு, என்னென்னவோ கஷ்டப்பட்ட, அப்போ கூட நீ அந்த துலாபாரத்தை கரெக்டாக பண்ணி முடிச்சியா இல்லையா? அந்த மாதிரி மனசில் வைராகியம் இருக்கணும், நம்ம நினச்ச விஷயத்த அடையணும்னு நினைக்கணும், புரியுதா? அதை விட்டுட்டு என்ன காரணே தெரியாமல் இந்த மாதிரி படுத்துட்டு இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அபினி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சாப்பிடு அபி, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு, அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாரு. ஆனால் முரளி நினைக்கிறாரு, எப்படியாவது அந்த ராகவ் அபி ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், அதுவும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கால, கண்டிப்பாக சண்டை வரும், ரெண்டு பேருமே பிரிஞ்சிருவாங்க. என்னோட அபி, என்னோட அபி எனக்கு தான், நான் யாருக்காகவும் என்னோட அபியை விட்டு கொடுக்கவே மாட்டேன். அபி உனக்கும் ராகவுக்கு இன்னைக்கு நைட்டு நல்ல சண்டை தான், எப்படியா இருந்தாலும் உன் மேலே இருக்க அந்த சந்தேகம் அதிகமாக அதிகமாக எனக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படி அதிகமான மட்டும்தான் ராகவுக்கு உனக்கு சண்டை வந்துட்டே இருந்தால் தான் நீ வீட்டை விட்டு வெளியே போவ, அப்போ தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். இந்த அஞ்சலியை பிடிச்சி என் தலையில் கட்டி வச்சு என் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க அத்தை. ஆனால் இனிமேல் நான் சந்தோஷமாக இருப்பேன் அபி, சீக்கிரமாக உன்னை வீட்டிலேருந்து வெளியே பிரிக்கணும், அதுக்காக தான் நான் இப்படிலாம் பண்ணுறேன், ஏன்னா மன்னிச்சிடு அபி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிகிட்டு இருக்காரு. ராகு ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு. இங்கே பாரு அபி, சாப்பிட்டியா? சரி நிப்பாடு, எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்காத சரியா, முக்கியமாக நீ யாருக்கிட்டையுமே நான் என்ன என்கிட்ட கேட்காம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. போல்டாக இருக்கணும், எவ்வளோ தைரியமாக இருந்த பொண்ணு நீ இப்படி இருக்க, நீ உன்னை இப்படிலாம் பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக என்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்க அபி தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க, அபி அப்படியே சிரிக்கிறாங்க. சரி சரி நீ போய் படுப்போ அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே உட்காந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படியே யோசிக்கிறாரு, யாரா இருக்கும், எதுக்காக அபி எப்படி மாட்டி விட்டாங்க, அதுவும் இவ்வளோ பெரிய தப்பான ஒரு விஷயத்துல மாட்டி விட்டுருக்காங்களா, யாரா இருக்கும் அப்படின்னு ராகவ் யோசிக்கிறாரு.
கண்டுபிடிக்கணும், கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். அபிக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அபியால் தூங்கவே முடியல, ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே எழுந்து போகிறாங்க. எழுந்து போய் தண்ணி குடிக்கலான்னு போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. பார்த்துட்டு என்னங்க என்ன பண்ணுறீங்க இங்கே அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க. அபிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. என்ன என்ன ஒரு மாதிரி ஏதோ டல்லாக இருக்க மாதிரி இருக்கு, ஏதாவது பெரிய பிரச்சனை நடந்ததா அப்படின்னு கேட்குறாரு முரளி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இல்லையே உங்கள் ஃபேஸை பார்த்தா அவ்வளோ டல்லாக இருக்குது, எனக்கு அப்படி தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறல்ல, போங்க போய் உங்கள் வேலை இருந்தால் போய் பாருங்கள். எங்கள் அஞ்சலி அக்கா எங்கே இருக்காங்க, அவங்கள போய் நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கோங்க, போங்க, தேவையில்லாத என்கிட்ட பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி கோவப்படுறீங்க, நான் சாதாரணமாக தானே கேட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு தலை வலிக்குது, நான் தண்ணி குடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உங்களுக்கு நான் வேணா போய் டேப்லெட் ஏதாவது எடுத்து வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. எனக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாம் என் புருஷன் இருக்காரு, ராகவ் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு, சரிங்களா? உங்கள் ஒய்ஃபை போய் நீங்கள் பாருங்கள், அவங்க வேற கன்சீவாக இருக்காங்க, நீங்கள் போயிட்டு அஞ்சலி அக்காவுக்கு என்ன வேணும் வேணான்னு பார்த்து பார்த்து பண்ணுங்க, இங்கே வராதிங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன அபி சூப்பர், நல்லா டென்ஷனாக இருக்க போல இருக்கு, ராகவ் சண்டை போட்டானா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி.